பரலோக பிதாவே, அன்பான நற்கருணை ஆண்டவரே, இந்த அமைதியான மாலை பொழுதிலே உங்களுடைய பரிசுத்த பாதத்திலே முழந்தாள் படியிட்டு இருக்கக்கூடிய பிள்ளைகள் எங்களை கடைக்கண் நோக்கி பாரும் ஐயா. இந்த ஆண்டின் தொடக்கத்திலே உம்முடைய அருளோடு, ஆசீர்வாதத்தோடு, உம்முடைய பராமரிப்போடு நாங்கள் வாழ வேண்டும் என்கிற ஆசையோடு இந்த நற்கருணை ஆராதனை வழிபாட்டிலே நாங்கள் பங்கெடுத்துக் கொண்டிருக்கிறோம். பலவிதமான துன்பங்கள், துயரங்கள், வேதனைகள், கவலைகள், கண்ணீர்கள், கஷ்டங்கள், வருத்தங்கள் எங்களை துரத்துகிற பொழுது உம்முடைய ஆசீர்வாதம் எங்களுக்கு தேவை என்று சொல்லி உம்முடைய பாதத்திலே தஞ்சம் அடைந்திருக்கிறோம். ஆண்டவரே, இந்த அற்புதமான பொழுது எங்களுடைய வாழ்க்கையிலே அதிசயம் செய்கிற நேரமாக மாற வேண்டும் என்று உம்மை பார்த்து மன்றாடுகிறோம். ஆண்டவரே, எங்களுடைய வாழ்விலே இருக்கக்கூடிய பிரச்சனைகள், குடும்பங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய பிரச்சனைகள், எங்களுடைய உறவுகளுக்குள்ளே இருக்கக்கூடிய பிரச்சனைகள், சமூகத்திலே இருக்கக்கூடிய பிரச்சனைகள், பிளவுகள் எல்லாவற்றையும் உற்றுப்பாரும். இந்த மாலை பொழுதிலே என்ன ஏக்கங்களோடு, என்ன தேவைகளோடு நாங்கள் உம்மை நோக்கி மன்றாடுகிறோமோ அந்த ஏக்கங்களும் தேவைகளும் நிறைவேறும்படியாக எங்களை ஆசீர்வதியும் ஆண்டவரே. சுமையை சுமந்து சோர்ந்திருப்போரை எல்லோரும் என்னிடத்திலே வாருங்கள் என்று நீர்தாமே எங்களை அழைத்திருக்கிறீர். எங்களுடைய வாழ்க்கையிலே ஆண்டவரே, சுமைகளை சுமக்க முடியாமல், நோய்களை தாங்க முடியாமல் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எங்களுடைய வாழ்க்கையை உற்று பாரும். ராயப்பருடைய வீட்டுக்கு சென்று ராயப்பருடைய மாமியாருடைய கையை பிடித்து அவருடைய வருத்தத்தை குணப்படுத்திய ஆண்டவரே, எங்களையும் தொடும். எங்களுடைய கரங்களை பிடித்து உம்முடைய திருக்கரத்தினால் எங்களை ஆசீர்வதியும் ஆண்டவரே. வாழ்விலே பலவிதமான துன்பங்கள், கண்ணீரோடு எங்களுடைய வாழ்க்கையை நாளும் பொழுதும் நாங்கள் கழித்துக் கொண்டிருக்கிறோம் ஆண்டவரே. எங்களுடைய வாழ்க்கையை உற்று பாரும் இயேசு ஆண்டவரே. இந்த அற்புதமான இந்த மாலை பொழுது உம்முடைய அதிசயங்கள் நிறைந்த பொழுதாக எங்களுக்கு இருக்கட்டும் ஆண்டவரே. எங்களை ஆசீர்வதியும், எங்களை தொடும், எங்களை நிரப்பும், எங்களுடைய பிரச்சனைகளை இல்லாமல் செய்யும், கட்டுக்களை உடைத்து எறியும், தீமைகளுடைய ஆதிக்கங்களிலிருந்து எங்களுக்கு விடுதலை கொடும் ஆண்டவரே. இயேசுவே, நற்கருணை ஆண்டவரே, எங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும், எங்கள் ஒவ்வொருவரையும் நிரப்பும், எங்கள் குடும்பங்களை உம்முடைய ஆசீராலே நிரப்பும், நாங்கள் செய்கிற தொழில் துறைகளை ஆசீர்வதியும் ஆண்டவரே. ஆண்டவரே, வெறும் கையோடு எங்களை செல்ல விடாமல் உம்முடைய ஆசீர்வாதத்தினாலே எங்களுடைய உள்ளத்தையும் இல்லத்தையும் நிறைத்து காரும் ஆண்டவரே. உம்முடைய தூய பாதம் பணிந்து வேண்டுகிறோம் நல்ல பிதாவே, நற்கருணை ஆண்டவரே, ஆமென்.